வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முற்றிலும் வித்தியாசமான அப்ளிகேஷனை பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்கிளைம். ஓகேங்களா? ஆல்ரெடி நிறைய பேர் இதில் சம்பாதிச்சுட்டு இருப்பீங்க. தெரியாத நபர்களுக்கு தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் வந்து ஒவ்வொரு நாளும் வாங்கிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? அதை வாங்குறதால நமக்கு செலவு தான் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? இந்த செலவு பண்ணுறது மூலயமா நமக்கு ஒரு வருமானம் கிடைக்குதுன்னா அதை ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த வருமான வாய்ப்பு எடுத்திருக்கேன். இதில் என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? நம்ம எந்த ஒரு கான்செப்ட் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு எவ்வளோங்க முதலீடு பண்ணணும்னு கேட்பீங்க. இதில் முதலீடே கிடையாது, முற்றிலும் இலவசம் தான். ஓகேங்களா? இந்த இலவசமான வருமான வாய்ப்பில் எவ்வளோ இன்கம் எடுத்திருக்காருன்னு பாருங்கள். ஆனந்தராஜ் பொன்னுசாமிங்கிறவர் கிட்டத்தட்ட 9 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்திருக்காரு. ஓகேங்களா? கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 மாதத்தில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் எடுத்துகிட்ருக்காங்க. இதில் என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் கம்ப்யூட்டர் பில் கொடுப்பாங்க இல்லையா? அந்த பில் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே அப்லோட் பண்ணணும். அது கண்டிஷன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கண்டிஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பில் அமௌண்ட் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு மேலே இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான். இந்த ரெண்டு கண்டிஷனில் இருந்துட்டு இந்த அப்லோட் பில் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல போய்ட்டு பில்லை அப்லோட் பண்ணால் போதும். நான் இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணேன். ஓகேங்களா? டீட்டெயிலான வீடியோ போடுறேன். இப்போதைக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்ற வீடியோ மட்டும் இப்போ போடுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எப்படி பில் அப்லோட் பண்ணுறது வீடியோவை நான் நெக்ஸ்ட் டைம் போடுறேன். ஒன்றுமே கிடையாது. இந்த அப்லோட் பில்லுன்ற ஏரியாவில் டச் பண்ணால் போதும். ஓகேங்களா? நீங்கள் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தாலும் நம்ம கேலரியில் போய் அமுச்சிக்கலாம். இல்லை நீங்கள் பில்லை எதிர்க்க வச்சுக்கிட்டு கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் டீட்டெயில் அப்லோட் பண்ணால் போதும், நமக்கான இன்கம் வரும். ஓகேங்களா? இதில் என்ன எப்படி பெரிய அளவில் கிட்டத்தட்ட 9 லட்ச ரூபாய்க்கு மேலே எப்படி சம்பாதிச்சிருக்காங்க 2 மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கிள் தான். ஓகேங்களா? நமக்கு நம்ம சுற்றி இருக்க சர்க்கிளை இதுக்குள்ளே கொண்டு வந்தாலே போதும். இதில் 6 லெவல் இன்கம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இந்த 6 லெவல் இன்கம் வந்து நம்ம 6 சர்க்கிளை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். அதாவது 6 லெவல் இன்கம் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே ஒரு நபர் ஜாயின் பண்ணால் அது ஃபஸ்ட்டு லெவல். அந்த நபர் கீழே ஒருத்தர் ஜாயின் பண்ணால் அது செகண்ட் லெவல். அந்த மூணாவது நபர் கீழே உட்காந்து ஒருத்தர் ஜாயின் பண்ணால் நாலாவது லெவல். ஓகேங்களா? இப்படி 6 லெவல். ஓகேங்களா? இந்த சர்க்கிளை பெருசு பண்ணும்போது நம்மளோட இன்கமும் பெரிய லெவலில் இருக்கும். இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன், அதுவும் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்க, இது தமிழ்நாட்டு நிறுவனம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கான்செப்ட் நம்ம இது வரைக்கும் எடுத்தது கிடையாது, யாரும் பண்ணது கிடையாது. முதல் முறையாக இவங்க எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன். இப்போ ஐடி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? இதில் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். ரெஜிஸ்டர் லிங்க் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? அந்த லிங்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா டச் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஆப்குள்ளே போகும். ப்ளே ஸ்டோரில் உள்ள போனோடனே ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அம்புக்குறி ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணிகிட்டே போங்க. இந்தியாவிலே ஃபஸ்ட் டைமாக வந்து பில் கிளைமிங் ஆப் வந்து இதுதான். ஓகேங்களா? பில் கிளைம் ஆப் வந்து இந்தியாவிலே முதல் முறையாக இதை பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த ஆரோ மார்க் இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டச் பண்ணி கெட் ஸ்டார்டட் அழுத்துனீங்கன்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில் கேட்கும். ஓகேங்களா? இது ஐடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் நீங்கள் மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கொடுக்கணும். இல்லைனா க்ரியேட் அக்கௌண்ட் கீழே இருக்குது பாருங்கள், இந்த க்ரியேட் அக்கௌண்ட் இருக்கிறத டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டா உங்களுடைய பேர், மொபைல் நம்பர், ஓகேங்களா, பாஸ்வேர்டு கேட்கும். அதை கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போய்க்கிட வேண்டியதான். ஓகேங்களா? செட்டிங் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்பேஸ் எல்லாம் இது போல் செட்டிங் கேட்கும். ஓகேங்களா? இது வெறும் 42 MB தான். உங்கள் பேர், mobile number, WhatsApp number, password கொடுத்துட்டு உள்ளே போங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த்து, மேலாக ஃபீமேலாக கேட்கும். மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வெரிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? அந்த ஓடிபி வந்து ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும். ஓகேங்களா? இதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைல் நம்பர் போடணும். பாருங்கள், who referral, உங்களை யார் ரெஃபர் பண்ணால் உங்களுடைய மொபைல் நம்பர். என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ரெஃபர் பண்ணார், அவருடைய மொபைல் நம்பர் போட்டேன். இப்போ என்னுடைய பேர் வந்து ஷோ ஆகும். இது என்னுடைய ஃப்ரெண்டு பேர் துரைன்னு ஷோ ஆகுது. இங்கே வந்து என்னுடைய பேர் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? கன்ஃபார்ம் ஐடென்டிட்டி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆகிடும். இது வந்து ஷோ ஆகும். எப்படின்னா என்னுடைய பேர் வந்து ஷோ ஆகும். அவ்வளோதான். தேங்க்யூன்னு வரும். உங்கள் ஐடி ரெஜிஸ்டர் ஆகிடும். ஐடி ரெஜிஸ்டர் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். ஓகேங்களா? ஒன்றுமே கிடையாது. உங்கள் பேர் கொடுக்க போகிறீங்க, உங்கள் mobile number, WhatsApp number, password கொடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் மெயில் ஐடி கொடுக்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் நம்பருக்கு ஓடிபி வரும். ஓகேங்களா? அது கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரெஃபர் ஐடி கேட்கும். ஒன்று ஃபோன் நம்பர் கொடுக்கும், இல்லைனா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஐடி கொடுக்குறேன். ஒன்று மொபைல் நம்பர் இல்லைனா ஐடி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஐடி ரெஜிஸ்டர் ஆகும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பில் அப்லோட் பண்ண வேண்டியது இதுதான் ஒர்க்கு. ஓகேங்களா? இதில் எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து அச்சுவர் லிஸ்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்காவது ரெஃபர் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ரெஃபர் அண்ட் ஏர்ன் இதை டச் பண்ணிங்கன்னா உங்களோட லிங்க் வரும். ஓகேங்களா? Share with friends and family. ஓகேங்களா? இதை டச் பண்ணிட்டு நீங்கள் இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இது போல் கோடு வரும். இதை காப்பி பண்ணிக்கலாம். ஒன்று இந்த கோடு காப்பி பண்ணிக்கங்க, இல்லை உங்கள் மொபைல் நம்பர். ஓகேங்களா? இதை காப்பி பண்ணி வாட்ஸ்அப் இல்லைனா டெலகிராமில் அனுப்புனீங்கன்னா உங்கள் நண்பர்கள் என்ன வச்சுருக்காங்களோ அதுக்கு அனுப்பிட்டு உங்களுக்கு கீழே ரெஃபர் எடுக்கும்போது இது பெரிய லெவலில் நமக்கு இன்கம் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 லெவல் இன்கம் வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இப்படி தான் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணணும். நான் வந்து டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு போடுறேன். இப்போது ஐடி ரெஜிஸ்டர் பண்ணி வைங்க. ஃபர்தராக எப்படி பில் அப்லோட் பண்ணுறது எல்லா டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகேங்களா? டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.